அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் சி கே கண்ணன். எங்கள் ஊர் எட்டிமடை எல்லை மாகாளியம்மன் தர்மாலய அறக்கட்டளையினுடைய ட்ரஸ்டி, தர்மலிங்கேஸ்வரர் கோயிலினுடைய முன்னாள் ட்ரஸ்டி, வின்னர்ஸ் இந்தியா லேண்ட் ப்ரமோட்டருங்க. இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிக பிரசித்தி பெற்ற தர்மலிங்கேஸ்வரர் கோயிலினுடைய தர்மலிங்கேஸ்வரர் கோயிலோட ஒரு இஷ்யூவை அங்கே முன்னாடி நான் கொண்டு வந்தேன். பத்திரிகை நண்பர்களுடைய துணையால் உயர்நீதிமன்றத்தினுடைய முறையான வழிகாட்டுதலின் பேரில், ஹெச்ஆர்என்சியினுடைய சிறப்பான நடவடிக்கையின் பேரிலும், தமிழக அரசினுடைய நடவடிக்கையின் பேரில் இன்று அந்த கோயிலுக்கு ஒரு விடிவு ஏற்பட்டு சரியான தீர்வு காணப்பட்டு இருபத்தெட்டு குற்றச்சாட்டுகள் முன்னாள் ட்ரஸ்டி ஆர் கே கிருஷ்ணசாமி அவர்கள் பேரும் பஸ் டிரைவர் திருமூர்த்தி அவர்கள் பேரும் குற்றச்சாட்டு நிரூபணமாகி இடைக்கால தடை விதித்திருந்தார்கள் அவர்களுக்கு. இப்பொழுது நிரந்தர நீக்கம் செய்து அவர்கள் மேல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஹெச்ஆர்என்சி கோர்ட்டினுடைய ஆர்டர் காப்பியும் நான் உங்ககிட்ட இப்போ சப்மிட் பண்ணுறேன். அதில் என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அது மிக தொன்மையான கோயில். அந்த சிவன் வந்து தானாக தோன்றியதாக வரலாறு. ராஜராஜ சோழன் கூட அங்கே வந்து பூஜை பண்ணினதாக ஐதீகம். ராமர் வனவாசம் போனது, அங்கே அவருக்கு பாதுகாப்பில் இருந்த தர்மர் சிலை அங்கே இருக்குது. அதில் மிக சிறப்பு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம். பதினஞ்சு ஆண்டுகளாக நான் கிரிவலத்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தலைவர் ஆர்கே வந்து, நீங்கள் எல்லை மாகாளியம்மன் கோயில் மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த கோயிலும் வந்து வரவு செலவெல்லாம் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் சரி பண்ணி தரணும்னு என்னை கொண்டு வந்து இன்செர்ட் பண்ணாங்க. ஒரு ஆண்டில் தொண்ணூறு லட்சத்துக்கு பக்கமாக வருமானம் வந்துச்சு. அதை முறைப்படுத்தி நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொன்னப்போ அவரே சொன்னார், இது வந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஹெச்ஆர்என்சி கோயில், நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொன்னதில் வாத விவாதங்கள் வந்து நான் அந்த கோயில் ட்ரஸ்டி பதவி வேண்டான்னு வெளியில் வந்துட்டோம், நானும் சிவராஜ் அண்ணாம. அதுக்கப்புறம் வருடம் போல் நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுடைய அன்னதானத்தை செய்யுங்கன்னு கூப்பிட்டு அங்கே ஒரு ரவுடி போல் தோற்றம் அளிச்சிட்டு இருக்கிற திருமூர்த்தி பஸ் டிரைவர், அவர் வந்து அரசு பஸ் ஓட்டுநர், அதுலேயும் இருக்கிறாரு, ட்ரஸ்ட்லேயும் இருக்கிறார். எப்படின்னு எனக்கு தெரியல, பத்து பதினஞ்சு வருஷமாக.
அவரை வச்சு கோயிலில் நடக்கக்கூடாத சம்பவத்துக்கு எங்களை தயார் பண்ணி எங்களுடைய மாண்பு கெடுக்கும் விதமாக நடந்தாங்க. நாங்கள் அப்போது நம்ம இந்துக்களுடைய மாண்பு, இந்த கோயிலுடைய வரலாறு, நம்ம குடும்பத்தோட மாண்பும் கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் அமைதியாக வெளியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதம் அவகாச டைம் கொடுத்தோம் மன்னிப்பு கேட்குறக்கு. அவங்க கொடுக்கல, அந்த மன்னிப்பு கேட்கல. நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு முறையாக ஹைகோர்ட்டில் ரெண்டு ரிட் போட்டு அதனுடைய வழிகாட்டுதலின் பேரில் ஹெச்ஆர்என்சி ஒரு அஞ்சு இன்ஸ்பெக்டர் போட்டு இருபத்தொம்பது குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க முன்னாடி முன் வச்சு ரெண்டு வருஷமாக கேஸ் நடந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அதற்கு மிக சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதைய சமுதாயத்தில் உங்ககிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்காக அதைய உங்களிடத்துல நாங்கள் பகிர்றதுக்கு தான் இந்த மீட்டிங் வச்சுருக்கிறோம். என்ன காரணம்னா, இனிமேலாவது இந்த இந்து கோயிலில் கோடான கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்து இதில் வந்து இப்போது பார்த்தீங்கன்னா அந்த தர்மிங் மலையோரத்துலேயே ஒரு மூணு ஏக்கர் கோயில் பூமி இருக்குது. எல்என்டி பைபாஸில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோயில் நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சொத்து இருந்து இப்போ ஹெச்ஆர்என்சி அதை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. மக்கள் பணம் சரியான முறையில் வரவு செலவு செய்யப்பட்டு அது கோயிலுக்கோ அல்லது மக்கள் அந்த கோயில் சார்ந்த மக்களுக்கோ ஹெச்ஆர்என்சிக்கோ போய் சேரணுங்கிறது எங்கள் வேண்டுகோள். நன்றி.